இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, பல்லக விளக்கது பலருங் காண்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, நல் அக விளக்கது நமசிவாயவே. எப்படி இந்த விளக்கு தக தகன்னு ஜொலிக்குது பாருங்க. அதை பார்த்தாலே மனசுக்கு ஒரு அமைதியும் நிம்மதியும் உள்ளத்தில் ஒரு தெளிவும் ஏற்படுறத உணரலாம். தினசரி விளக்கேற்றுறத நம்ம முன்னோர்கள் ஒரு பழக்கமாகவே கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. வீட்டில் ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து அதில் பதிவாக தினசரி சின்னதோ பெருசோ, சின்ன விளக்கோ பெரிய விளக்கோ, அதை பதிவாக விளக்கேற்றணும். ஏற்றிட்டு வந்தால் அமைதியின் சுகம் என்ன அப்படிங்கிறத அந்த விளக்கு நாளடைவில் நமக்கு நம்ம மனசில் அதை அனுபவிக்க வைக்கும். அந்த அக்னியானது, அந்த நெருப்பானது, நெருப்பு சுத்தியினால் நெருப்பு சுத்தி ஏற்பட்டு அந்த இடத்தையே negativity இந்த மாதிரியான விஷயங்களையெல்லாம் நீக்கி ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு நிலையை அந்த இடத்துல அருளும். அந்த இடத்துக்குள்ளே போகும்போதே மனம் அமைதியாயிடும். கோயிலில் மட்டும் இல்லை, வீடே கோயிலாக மாறும். தினசரி விளக்க அது ஆணோ பெண்ணோ யாருனாலும் ஏற்றலாம். சுத்தமாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அன்போட சுத்தத்தோட ஒரு விளக்கு ஏற்றி பாருங்கள். இந்த விளக்கு ஜொலிக்கிற மாதிரி மனசில் அமைதிங்கிற தேவதை மனசில் எழுந்தருளி ஜொலிக்கும். தினசரி விளக்கேற்றுற ஒரு பழக்கத்தை வச்சுக்கோங்க. விளக்கேற்றி பாருங்கள். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அப்படிங்கிறத அனுபவத்தில் அனுபூதியில் உணரலாம். நல்லாயிருக்கும், மனசு ரொம்ப காமாக இருக்கும், அமைதியாக இருக்கும். முதல்ல நம்மளை தொந்தரவு பண்ணாது. நம்ம மனசு தானே நம்மளை இந்த பாடுபடுத்துது, அது நம்மளை தொந்தரவு பண்ணாது. ஏன்னா விளக்கினுடைய மகிமை அப்படி.